Hi friends, ரொம்ப healthy யான நல்லா கிரிஸ்பியாக நல்லா tasty யான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வரும்போது இல்லை ஆஃபீஸ் போயிட்டு எல்லோரும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நல்லா சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் இந்த சோள வடை. அதுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். நான் ஒரு 6 சோளம் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சான சோளம், சாதாரண சோளம், ஸ்வீட் கார்ன் இல்லை, நார்மலாக எப்பவும் கிடைக்கும் இல்லையா அந்த சோளம். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், சோம்பு, உப்பு, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. நம்ம சோள மாவு நம்ம அரைக்கும் போது தண்ணியாக விட்டுருச்சு அப்படின்னா நம்மளுக்கு பைண்டிங்காக கொஞ்சம் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், கடல மாவு, இதை இந்த பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சோளத்தை ரெண்டாக வெட்டிட்டு அதில் அந்த கோடு கோடாக வரம்பு இருக்கு இல்லையா, அந்த வரம்புக்கிட்ட வச்சுட்டு லேசாக நெப்பி எடுத்தோம்னாலே இந்த சோளம்லாம் உதிர்ந்து வந்துடும். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்தது பக்கத்து பக்கத்தில் உள்ளது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இப்படி நெப்பி எடுத்துக்கலாம். கார்ன் ஸ்லைசர்லாம் கூட இருக்குது. நம்ம என்றைக்காவது ஒரு நாள் செய்கிறோம், அதுக்கு எதுக்கு கார்ன் ஸ்லைசர்லான்னு சொல்லிட்டு நம்ம கத்தியாலே கட் பண்ணிடலாம். நம்மளுக்கு அந்த மாதிரி நெப்பி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா கூட நம்ம அப்படியே முனையில் வச்சுட்டு அப்படியே அழுத்தி வறண்டுனோம்னா கூட அந்த சோளம்லாம் முத்து முத்தாக வெளியில் வந்துடும் நம்மளுக்கு. இது மாதிரியே எல்லா சோளத்தையுமே நம்ம உதிர்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக முத்து முத்தாக உதிர்த்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது அதை அலசி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே அலசிட்டு செய்யலாம். நம்ம இதை மாதிரி உதிர்க்கும் போது கீழெல்லாம் விழுந்துருது, அது தூசி ஆகிடும் இல்லையா, அதனால் நம்ம கழுவிக்கலாம். நம்ம அறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஸ்டெயினரில் நல்லா வடிகட்டிட்டா கூட கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஆகிடும். இதை மாதிரி நம்ம தட்டில் வடித்து வச்சோம்னா எப்படியா இருந்தாலும் கொஞ்சமாவது தண்ணி அதில் சேர்ந்துடும் நம்மளுக்கு. அதனால் ஸ்டெயினரில் வடிகட்டிட்டு லேசாக துண்டு போட்டு கூட ஒத்தி எடுத்துகிட்டு கூட நம்ம அரைச்சோம்னா ரொம்ப தண்ணியாகாமல் ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கும். இதை நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லை, அப்படியே அலசி அள்ளி நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், தோல் நீக்கிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. நம்ம காரம் உப்பு இதெல்லாம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் மட்டும் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சோளத்தை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம அலசி அள்ளி வச்சுருக்க சோளத்தை தண்ணி இல்லாமல் அது கூட சேர்த்துக்குங்க. ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிறேன். ஒரே இதில் எல்லாத்தையும் அரைக்க முடியாது, அதனால் ரெண்டு பேட்சஸாக போட்டு அரைச்சிக்கலாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. அந்த சோளத்தில் இருக்கிற தண்ணி நம்ம அலசி இருக்கிறதுல லேசாக கொஞ்சம் தண்ணி இருந்தது இல்லையா, அந்த தண்ணியே வந்து ரொம்ப ஒரு மாதிரி லூஸாகிடுச்சு மாவு நம்மளுக்கு. அதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, இந்த கடல மாவு இதெல்லாம் சேர்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ அளவுன்னெலாம் இல்லை, நம்ம அது கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்சி உருட்டை வர்ற அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது, லேசாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வடை நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை பார்த்தாலே வந்து நம்ம பருப்பு வடைக்காக அரைச்சி வச்சுருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போது நல்லா ஒரு கையளவுக்கு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நம்ம பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப அப்படியே மெர்ஜ் ஆகி சூப்பராக இருக்கும். நல்லாவே நல்லா ஃபைனாக கட் பண்ணியிருக்கும்போது. இப்போ அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து பார்த்துக்கிட்டு நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு கார்ன்ஃப்ளவர் மற்ற பொருட்கள் வேறு ஏதாவது பைண்டிங்காக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஒரே திரியாக நம்ம வந்து அரிசி மாவே ஃபுல்லாக சேர்த்துட்டோம்னா ரொம்ப கல் மாதிரி அழுத்தமாக போயிடும் நம்மளுக்கு. அதனால் ஃபுல்லாகவே அரிசி மாவு சேர்க்காம நம்ம கார்ன்ஃப்ளவரும் கொஞ்சம் கடல மாவும் கூட சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறோம். சோளத்துக்கே சோள மாவு சேர்த்தாச்சு நம்ம. இதையும் சேர்த்துட்டு கலந்து பார்த்துட்டு நம்மளுக்கு இன்னமும் தண்ணியாக இருந்தது லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் பதிலாக நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸ் இருந்ததுன்னா கூட நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். அது நல்லா ஈரத்தெல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் வரும் நம்மளுக்கு வடை இன்னமுமே கூட. நம்ம கட்லெட்டு இதெல்லாம் செய்யும்போது நம்ம கைவசம் எப்போவுமே வச்சுருந்தோம்னா கூட நம்ம அதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் அதை உருட்டை வர்றதுக்கு தகுந்த மாதிரி இவ்வளோதும் போட்டே ஆகணும்னு இல்லை. நம்ம உருட்டை வந்துருச்சுன்னா நம்மளுக்கு எது வரைக்கும் எந்த மாவுலாம் போட்டால் மட்டும் போதுமோ அதோட நிறுத்திக்கலாம். நம்ம எல்லாமே போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடையெல்லாம் அப்படியே தட்டி தட்டி போட்டு எடுத்துடலாம். நம்மளுக்கு கையில் தட்ட வரல அப்படின்னா வாழை இலையில் இல்லை பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு தட்டிட்டு போட்டுடலாம். கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு நம்மளுக்கு பருப்பு வடை மாதிரியே கொஞ்சம் நிறுத்தி நின்று தான் வேகணும். அப்போ தான் உள்ளு வரைக்கும் நல்லா வேகும். நம்ம ஸ்பீடில் வச்சிட்டோம் அப்படின்னா வெளியில் கரிஞ்சிடும், உள்ளே அந்தளவுக்கு வேகாமல் போயிடும். அதனால் பார்த்து பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுக்கணும். அப்பப்போ திருப்பி விடணும். ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம ஒரு பக்கம் ஃபுல்லாக வேகட்டும்னு விட்டுட்டோம்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆகிடும், ஈவனாக வெந்து வராது. அதனால் ஒரு பக்கம் செட் ஆனதுக்கப்புறம் அப்பப்போ திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த வடை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். இந்த வடைக்கு நம்ம இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். டக்குன்னு சோளம் இருந்துச்சுன்னா நம்ம ஊற வைக்க தேவையில்ல. எந்த நேரம்னாலும் நினச்சா டக்குன்னு சோளம் இருந்ததுன்னா உடனே நம்ம இந்த மாதிரி சூப்பரான வடை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வடைக்கு தேங்காய் சட்னி இல்லை சாஸ் இதெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு சூடான காஃபி டீ கூட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நம்ம வந்து தண்ணியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக அரைக்கும் போது தான் அது தொட்டு சாப்பிடும்போது அந்த கிறிஸ்பினஸ் வந்து குறையாமல் இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தது சட்னி அப்படின்னா நம்ம தொட்டு சாப்பிடும்போது அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலே இருக்கிற கிறிஸ்பினஸ்லாம் போய் சாஃப்டாக ஆகிடும் நம்மளுக்கு. நல்லா சூப்பராக மொறுமொறுன்னு இருக்குது. நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்தம்போது நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருக்குது. சூடாக இருக்கும்போது உள்ளே லேசாக கொல கொலப்பாக இருக்க மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சுலாம் பார்த்தோம்னா நல்லா உள்ளார அழகாக நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சின்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.